ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காரியத்துக்கு ஒரு முடிவை கொடுக்க பிசாசால முடியும்னா, அல்லேலூயா.
ஹalleluya.
முடிஞ்சு போன காரியத்துக்கு இதுவரை இல்லாதிருந்த ஒரு கைனோசா, அதுக்கு பேர் என்னது, கைனோசை கொடுக்க என் ஆண்டவரால ஆகும்.
கைனோஸ், கைனோஸ கொடுக்க ஆகும். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஒன் ஆஃப் அ கைண்ட் அப்படின்னுவாங்க.
எஸ். ஒரு இல்லை.
இது மாதிரி எதுவும் என்னன்னா இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தம்புது காரியத்தை ஆண்டவர் இதுக்கு பின்னாடி செய்வார்.
ஆமென். ஆமென்.
விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
இங்கதான் ஆண்டவருடைய ஞானத்தை நாம புரிஞ்சுக்கணும். தேவன் முடிஞ்சு போன ஒரு காரியத்தை மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறதில்ல.
S.
Is not going to start the same thing from the scratch. Hallelujah.
Hallelujah.
அப்போ உங்க என்னதான் உங்க நோக்கம் ஆண்டவரே, என்னதான் நீங்க நினைச்சிருக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்போம்னா, ஆண்டவர் அவருடைய தரிசனத்தின் அவருடைய திட்டத்தினுடைய ஒரு பார்ட்டை ஃபினிஷ் பண்ணியிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஒரு போர்ஷன் ஃபினிஷ் ஆயிருக்கு.
ஃபினிஷ் ஆயிருக்கு.
ஒரு போர்ஷன் ஃபினிஷ் ஆயிருக்குன்னா என்ன அர்த்தம்? அடுத்த போர்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம்.
ஆமென். எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
முந்தின போர்ஷன்லயே இவ்வளவு மகிமைன்னா பிந்தின போர்ஷன்ல
எவ்வளவு எவ்வளவு. எஸ். ஹalleluya.
அப்ப காரியத்தினுடைய ஒரு பகுதி முடிவுக்கு வந்துச்சு,
ஃபர்ஸ்ட் எபிசோட் முடிவுக்கு வந்துச்சு.
அதே காரியத்தினுடைய மறுபகுதி.
எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அத ஆண்டவர்
ஸ்டார்ட் பண்ற, ரிலீஸ் பண்றார்.
ரிலீஸ் பண்றார்.